Hi, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆசிரமத்துக்கு சித்தாசிரமம்னு பேர் வழங்கி வருது அப்படின்னு சொல்கிறாரு. பிரகலாதனுடைய மகனான வீரசேனனுடைய புத்திரன் மகாபலிங்கிற ஒரு அசுரன் புகழோட அரசு புரிஞ்சான். அவனுடைய ஆதிக்க பெருக்கத்தை பார்த்து தேவர்கள் பயந்துட்டாங்க. இந்திரனோட ஆதிக்கத்தை எல்லாம் மகாபலி ஆக்கிரமிச்சுக்கிட்டான். இந்திரனை பெற்ற காசியப்ப முனிவரும் மனைவி அதிதியும் மகாவிஷ்ணுவை குறிச்சு பெரும் தவம் பண்ணி, லோகநாதனே, எங்களுக்கு புத்திரனாகவும் எங்கள் மகன் இந்திரனுக்கு தம்பியாகவும் நீயே அவதரிச்சு இந்திரனையும் தேவர்களையும் மகாபலியிட இருந்து காப்பாத்துவாயாக அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. அதுக்கு மேல மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுக்கிறதுக்கு தீர்மானிச்சு அதிதிக்கு மகனா பிறந்து வளர்ந்தாரு. மகாபலி செஞ்ச ஒரு யாகத்துக்கு அழகிய சிறு பிரம்மச்சாரியாக வாமனன் போனாரு. மகாபலியினுடைய ஆசிரியரான சுக்கிரர் அசுரர் குலத்துக்கு இவர்தான் குரு. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிராமணன் யாசிக்கிறத தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. மகாவிஷ்ணுவே என்னுடைய யாகத்துல வந்து யாசகம் கேட்டு பெறதை விட எனக்கு என்ன மேலான நன்மை உண்டு அப்படின்னு மகாபலி ஆசிரியருக்கு சொல்றான். என்னுடைய பாதத்தால அளந்த மூவடி பிரதேசம் வேணும் அப்படின்னு சிறுவன் கேட்கறத மகாபல சக்கரவர்த்தி தந்தேன் அப்படின்னு சொல்லி ஜலம் வார்த்து தந்துட்டான். வாமனன் உடனே திரி விக்ரமனாகி பூவுலக ஒரு அடியாலும் வானுலக ஒரு அடியாலும் அளந்துட்டான். மூணாவது அடியாக தன்னுடைய திருப்பாதத்தை நாராயணன் மகாபலிக்கு அபயம் அப்படின்னு அவன் தலைமையிலேயே கை வச்சுட்டான். உலக பரப்புக்கு சமானம். பக்தனுடைய தலை அப்படிங்கிறது இந்த கடைசி நிகழ்ச்சியோட பொருள். 7 சிரஞ்சீவிகள்ல ஒருத்தனானா இந்த மகாபலி. இந்த புண்ணிய கதையை சொல்லி ஆதியில நாராயணன் தவம் இருந்ததும் அதுக்கப்புறம் காசியப்பர் தவம் செஞ்சு தேவர்களை காப்பாத்த வாமனனை பெற்றதுமான இந்த இடம் சித்தாசிரமன்ற பெயர் பெற்றது. புண்ணிய பிரதேசத்துல நானும் ஆசிரமம் அமைச்சு இருந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய வேள்விக்கு தடையாக அரக்கர்கள் இந்த வனத்துக்கு வந்து வேதனை செய்யறாங்க, யாகம் நடைபெறாம செஞ்சிடுறாங்க. இப்போ நீங்க வந்திருக்கிறதே அதனுடைய முடிவு அப்படின்னு சொல்றாரு விஸ்வாமித்திரரு. அப்படியே ஆகுக அப்படின்னு சொல்றான் ராமன். குமாரர்களோட விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறத பார்த்து அங்க இருக்கிற மத்த ரிஷிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு பின்னாடி ஒருத்தர் வந்து விஸ்வாமித்திரரை வணங்கி வரவேற்றாங்க. ராஜகுமாரர்களுக்கும் முறைப்படி அதிதி பூஜை பண்ணி அமர்ந்துட்டாங்க. இன்றே தாங்கள் யாக தீட்சை எடுக்கலாம் அப்படின்னு சக்கரவர்த்தி திருமகன் பரபரப்போட முனிவருக்கு சொல்றான். Okay, bye.